இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஏஞ்சல் கிளினிக். இது எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை போகிற பைபாஸில் கிருஷ்ணகிரியிலேருந்து சென்னை போகிற வழியில் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கந்திகுப்பன்ற கிராமத்தில் இருக்குங்க. இங்கே இவ்வளோ கூட்டம் பார்க்குறீங்கள, இவங்க எல்லாமே ரெஃபர் பண்ணி வந்த கூட்டம் தான். இங்கே சித்தா ஆயுர்வேதா முறைப்படி இயற்கை மருத்துவத்தின் மூலமாக படித்த பட்டதாரி மருத்துவர்கள் ப்ளஸ் பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் இணைஞ்சி செய்கிற சிகிச்சை கொடுக்குற ஒரு அற்புதமான ஒரு இடம். இங்கே sugar, B P, asthma, wheezing, thyroid பிரச்சனை, உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க, கிட்னி ஃபெயிலியர், லிவர் லிவர் சார்ந்த பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க, ஃபேட்டி லிவர், கெட்ட கொலஸ்ட்ரால், அதேமாதிரி ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, கிட்னியில் கல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற மருந்துகளெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தா ஆயுர்வேதா முறைப்படி இருக்கிற மருந்துகள். அதே மாதிரி பாரம்பரிய மருத்துவர்கள் பல வருட ஆராய்ச்சிக்கு பின்னாடி சக்ஸஸான ஃபார்முலாவில் செய்யப்பட்ட மருந்துகளும் இங்கே சிறப்பாக கொடுத்துட்டு வராங்க. இங்கே வர்றவங்க எல்லாமே நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் மற்றும் ரெஃபர் பண்ணி வர்றவங்க அதிகமான பேர். இங்கே கண் கண் சார்ந்த பிரச்சனைக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. அதில் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, ப்ரெஷரு, கேட்ராக்ட் குழந்தைருக்கு, ரெட்டினோபதி, மாலைக்கண், இது எல்லாத்துக்குமே சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போனால் சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க சித்த மருத்துவத்தில் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா நான் இந்த இடத்த உங்களுக்கு கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேங்க. ஏன்னா இங்கே கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இங்கே வர்ற பேஷண்ட்டுக்கு பிபி, சுகர் இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி கண்டிப்பாக அனுப்புவாங்க. அதே மாதிரி எத்தனை வருஷம் சுகரால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் மூணு மாதம் நாலு மாதம் கண்டிப்பாக எடுக்கும்போது அற்புதமாக ரிவல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியருக்கு அற்புதமான மருந்துகள் இங்கே இருக்குது. பல வருட அல்சர், எத்தனை வருட அல்சர் இருந்தாலும் சரி, இங்கே ஒரு சில மாதங்களே அந்த அல்சர்லேருந்து நீங்கள் முழுமையாக வெளியே வந்துட முடியும். அதே மாதிரி மூட்டு வலி, முதுகு வலி, காலில் பார்த்திங்கன்னா நரம்பு சுற்றல், வெரிகோஸ் வெயின் இருக்குது. அதே மாதிரி இப்போ பேரலைஸ், பக்கவாதம் வந்திருக்குன்றவங்களுக்கு இங்கே முறைப்படி பார்த்திங்கனாக்க பாரம்பரிய இயற்கை வைத்தியர் மூலமாக, இல்லை படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக, இல்லை பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் மூலமாக இது மாதிரி நாடி பார்த்து தான் இங்கே டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் நாடி பார்த்து அவங்களுடைய உடல் எப்படி இருக்குது, உடல் வாகு எப்படி இருக்குது, வாத நாடி, பித்த நாடி, சுலோத்தம நாடியை பார்த்து டெஸ்ட் பண்ணி தான் இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நாக்கை பார்த்து நாக்கில் இருக்கிற பிரச்சனை, நாக்கை வச்சு உள்ளுறுப்புகளில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிப்பாங்க. கண்ணை பார்த்து கண்டுபிடிப்பாங்க, நெகத்தை பார்த்து கண்டுபிடிப்பாங்க.
அதே மாதிரி நாடியை பார்த்து கண்டுபிடிச்சி அவங்களுடைய உடல் வாகு எப்படி இருக்குது, நோய் எப்படி இருக்குது, எதனால் அந்த நோய் வந்துச்சு அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த உணவுகளை பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்வோம். அந்த பேலன்ஸ் டயட்டை கொடுத்து அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட பரிந்துரை செய்வாங்க. டாக்டருங்க பார்த்தா கேசிட்டில் அதுக்கான சரியான மருந்துகளை தேர்ந்தெடுத்து எழுதுவாங்க. இங்கே இப்படி தாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம், பண்ணிட்டும் இருக்காங்க. அதனால் நீங்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் சிறப்பான சிகிச்சை கொடுக்குற ஒரு இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏஞ்சல் கிளினிக்கை நான் பரிந்துரை செய்வேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பாருங்கள். நன்றி.